ஹலோ மக்களே, space அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பொதுவாக அதில் நிறைய ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கும். அதில் காமெட், ஆஸ்ட்ராய்ட், மீட்டியரைட் அப்படிங்கிற ஒரு ஒரு பேரை வச்சுமே ஒரு ஒரு ஆப்ஜெக்டை அழைப்பாங்க. இதுக்கெல்லாம் வித்தியாசம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? சரி வாங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். அதில் காமெட் அப்படிங்கிற இந்த டைட்டில் எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காகவே அது ஒரு ஐஸ் பாடியாக இருக்கும். அதில் கேசஸ் எல்லாமே நிறையா ரிலீஸ் ஆகும். இது பார்க்கறதுக்கு ரொம்பவுமே பிரைட்டாக ஒரு லைட் பாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே சன்னை தான் சுற்றி வரும். அதுக்கடுத்து ஆஸ்ட்ராய்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது ரொம்ப பெரிய கல் அப்படின்னே சொல்லலாம். இந்த கல்ல metallic and non metallic particles எல்லாமே இருக்கும். இது மோஸ்ட்டாக ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டான ஜூபிட்டருக்கு நடுவில் தான் அதிகமாக காணப்படும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிளானட்டோட சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மீட்டியராய்டு அப்படிங்கிறது இதுலேருந்து பிரிஞ்ச வர ஒரு பார்ட் அப்படின்னே சொல்லலாம். இது ஏர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ள நுழைஞ்சா அதை நம்ம மீட்டியார் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை மோஸ்ட்டாக ஷூட்டிங் ஸ்டார் அப்படின்னுமே சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஏர்த் ஆர்பிட்டோட நுழையிறதுக்குள்ளேயே இதோட சர்ஃபேஸ் தீ பிடிச்சி எரிஞ்சிரும். அதுக்கப்புறமா கடைசியா அந்த எரிஞ்ச பகுதியில் இல்லாம சின்ன துகள் பூமியை வந்து அடைஞ்சா அது மீட்டியரைட் அப்படின்னுமே சொல்லுவாங்க. ஸோ மக்களே, இதுதான் காமெட், ஆஸ்ட்ராய்டு, மீட்டியராய்டுக்குள்ள பெரிய வித்தியாசம். இந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.